நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. வேதவசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. 2 கொரிந்தியர் அதிகாரம் 4:8. நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் நெருக்கத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். குடும்பத்தின் உறவுகளாலோ நண்பர்களாலோ நம்மை நெருக்கத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பொருளாதார சூழ்நிலைகளால நாம் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பிரச்சனை நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? வியாதி நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? மருத்துவ செலவுகளால கலங்கி கொண்டிருக்கீங்களா? உயர் அதிகாரிகளின் நிமித்தமாய் நீங்க நெருக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உடன் இருக்கிறவர்களின் நிமித்தமாய் நீங்க ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்க நெருக்கங்களை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. நெருக்கத்தின் மத்தியில நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமா? அப்படி கூப்பிடும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் மாற்றி நம்மளை விசாலமான இடத்தில் வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த.